வீட்டிலிருந்தே பல்பொடி உற்பத்தி பண்ணி ட்ரம்பவே மிரட்டுறாங்க தஞ்சாவூரை சேர்ந்த திருமதி விஜயா மகாதேவன். புரியலையா? நாம எழுவத்தெட்டாவது சுதந்திர தினத்தை நெருங்கிட்டோம். ஆனாலும் அமெரிக்கா போன்ற நாடுகள் ஐம்பது சதவீதம் இந்திய பொருட்கள் மீது வரியை ஏத்தி பொருளாதார ரீதியா மிரட்டி நம்மள அடிபணிய வைக்க பாக்குறாங்க. இந்த மாதிரியான மிரட்டலுக்கு பதிலடி தான் இந்த பல்பொடி. வீட்டிலிருந்தே கெமிக்கல் எதுவும் போடாம நம்ம மூலிகைகளை மட்டும் வச்சு பல்பொடி, குளியல் பொடி, ஹேர் டைன்னு இயற்கையா உற்பத்தி பண்ணி இன்னைக்கு ஆறு லட்சம் கஸ்டமர்ஸ் மூலியமா அறுபது லட்சம் வருமானம் ஈட்டுறாங்க வசீகர வேதா நிறுவனம். இந்த மாதிரி இந்தியா முழுக்க சொந்தமா சிறு குறு தொழில் செய்யறவங்க ஆறு கோடிக்கு மேல இருக்காங்க. இவங்க இருபது கோடியே முப்பத்தொன்பது லட்சம் மக்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தராங்கன்னா பாத்துக்கோங்களேன். நம்ம நாட்டோட மொத்த ஜிடிபில இந்த மாதிரியான தொழில் செய்யறவங்களுடைய பங்கு முப்பது சதவீதம் இருக்கு. இந்த ஆறு கோடி தொழில் முனைவோர்கள் நாளைக்கு பத்து கோடியா மாறிட்டா பொருளாதார ரீதியா நாம தன்னிச்சையா சுதந்திரமா இயங்க முடியும். ட்ரம்பால ஒன்னையும் பண்ண முடியாது. நீங்களும் வசீகரா வேதா மாதிரி ட்ரம்ப்புக்கே சவால் விடும் தொழில் முனைவோராக மாற தங்கள் தொழில் ரகசியத்தை உங்களுக்கு சொல்லித்தர வர ஆகஸ்ட் பதினேழாம் தேதி நம்ம சென்னை காட்டாங்குளத்தூர் SRM யூனிவர்சிட்டியில் நம்ம ஈஷா மண்காப்போம் இயக்கமும் SRM வேளாண் அறிவியல் கல்லூரியும் இணைந்து நடத்தும் agri startup two point O அப்படின்ற மாபெரும் தொழில் முனைவோருக்கான திருவிழா நடக்கவிருக்கு. இந்த விழாவில் பனங்கருப்பட்டியில் பல ப்ராடக்ட் உருவாக்கி திருநெல்வேலியில் இருந்துகிட்டே ஆன்லைன்ல சேல்ஸ் பண்ணி அறுபத்தி ஏழு லட்சம் வருமானம் ஈட்டும் பாமெரா நிறுவனர் திரு கண்ணன், பதினஞ்சாயிரம் குடும்பங்களுக்கு கெமிக்கலே போடாம உற்பத்தி செய்த காய்கறி பொருட்களை சேல்ஸ் பண்ணி ஆறு கோடி வருமானம் ஈட்டும் my harvest நிறுவனத்தின் திருமதி அர்ச்சனா ஸ்டாலின், பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்களுக்கு பயிற்சி அளித்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எக்ஸ்பர்ட் திரு வசந்தகுமார் ரங்கன், மத்திய மாநில அரசின் M S M E start up schemes loan மானியங்கள் பற்றி வழிகாட்ட MSME ஆலோசகர் திரு M K Anand, NABARD Manage போன்ற மத்திய அரசின் அமைப்புகளிலிருந்து வல்லுநர்கள்னு ஒரு பெரும் படையே உங்களுக்கு வழிகாட்ட வராங்க. முன்பதிவு செஞ்சு நீங்களும் கலந்துக்கோங்க. உங்க தொழில் கனவை நினைவாக்குங்க.